அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் என்னமோ சண்டை போல இருக்கே, என்ன விஷயம் தெரியுமா? அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்திய பொருட்களுக்கு அதிக வரி போட்டதுனால நம்ம ஏற்றுமதி ரொம்பவே பாதிப்படைஞ்சிருக்கு. அதுவும் முக்கியமா நம்ம ஊர்ல இருந்து போற ஜவுளி, தோல் பொருட்கள் எல்லாம் பெரிய அடி வாங்கியிருக்கு. இதனால அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை அப்படியே நின்னு போச்சு. அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர் ரோ கன்னா ட்ரம்ப்போட இந்த முடிவுக்கு பின்னாடி ஒரு முக்கியமான காரணம் இருக்குன்னு சொல்றாரு. பாகிஸ்தான் கூட இந்தியாவுக்கு ஏற்பட்ட போர் நிறுத்தத்துக்கு ட்ரம்ப் தான் காரணம்னு சொன்னாராம். ஆனால் இந்தியா அதை மறுத்துவிட்டது. இதனால கோபமடைந்த ட்ரம்ப் இந்தியா மேல அதிக வரி விதிச்சிருக்காருன்னு அவர் சொல்றாரு. ட்ரம்போட இந்த ஈகோவினால இந்தியாவும் அமெரிக்காவும் பிரிகிறது அமெரிக்காவுக்கு தான் பெரிய பின்னடைவு. அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நல்லுறவை ட்ரம்பின் ஈகோவால் அழிக்க முடியாதுன்னு ரோ கன்னா சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு சின்ன விஷயத்துக்காக இந்தியா சீனா மற்றும் ரஷ்யா பக்கம் போனா அது அமெரிக்காவுக்குத்தான் நஷ்டம். இந்த விஷயம் பத்தி உங்க கருத்து என்ன?